இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பைக்கோட ஸ்டார்டர் மோட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி எலக்ட்ரிக் சைக்கிள் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் நீங்களே வந்து உருவாக்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இந்த எலக்ட்ரிக் சைக்கிளை வந்து பைக்கோட ஸ்டார்டர் மோட்டரை யூஸ் பண்ணி தான் வந்து பண்ண போகிறோங்க. இது ஸ்ப்ளெண்டரோட ஸ்டார்டர் மோட்ரு. இதை வந்து நான் விலைக்கு தான் வந்து வாங்கினேன். நீங்கள் மெக்கானிக்கல் ஷாப்பில் கேட்டிங்க அப்படின்னா இது இரநூறு முந்நூறுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழையது வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கூட வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து அந்த பல்லு வந்து சின்ன பல்லாக இருக்குங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து சைக்கிளுக்கு வந்து அந்த செயினை வந்து பார்த்திங்கன்னா சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த செயினை வந்து மாற்றுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஏற்ற அந்த பல்லு இருக்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணணும். நான் ஆல்ரெடி வந்து அந்த எலக்ட்ரிக் சைக்கிளுக்குரிய அந்த பல்லை வந்து நான் தனியாக கழட்டி எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். அப்போனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை தனியாக வந்து எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி அந்த இதை எடுத்துகிட்டு இதை வந்து ஃபிட் பண்ணணும். இந்த பல்லு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் இந்த பல்லை வந்து இந்த மாதிரி வந்து தனியாக வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கு அடுத்து இதை வந்து இந்த மாதிரி வந்து வெல்டு அடித்து அதை வந்து உள்ளே வச்சாலும் ஓகே தான். இல்லாட்டினா இதில் வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணாலும் ஓகே தான். இந்த ஃபிட் ஆகிறதுக்கு கரெக்டாக வந்து வரல. அதனால வந்து ஆங்குலர் கிரைண்டர் யூஸ் பண்ணி அந்த இதை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் தேய்ச்சி வந்து விட்டுக்கிட்டேன். தேய்ச்சி விட்டதுக்கு அடுத்து அதை வந்து உள்ளக்க வந்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிக்கிறோம். அதுக்காக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி வச்சு மேலே வந்து கொஞ்சம் வந்து அடிச்சு விட்டோம் அப்படின்னா உள்ளக்க கொஞ்சம் இறங்கிக்கிறோங்க. அதுக்கடுத்து வெல்டு அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் ஆகிக்கிறோம். இந்த மாதிரி மட்டும் அடிச்சு விட்டுட்டு நான் வந்து சுற்றி வந்து லைட்டாக வந்து வெல்டு அடிச்சுக்கிட்டேன். இது வந்து அந்த பல்லு இருக்கனால நல்லா கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ இதை நல்லா அடிச்சு விட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து வெல்டு அடிச்சு விட்டாச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து மாட்ட போகிறோம். நம்மளுக்கு கரெக்டாக வந்து இது அமைஞ்சிக்கிருச்சு. இதை வந்து சைக்கிள் இந்த சைக்கிளில் தான் மாற்ற போகிறோம். இதில் வந்து நான் இந்த ஃப்ரீ வீல் இருக்குது பார்த்திங்கன்னா இதில் ஒன்று தான் வந்து மாட்ட முடியும், ரெண்டு இது மாட்ட முடியல. அப்படி ரெண்டு இது மாட்டுற மாதிரி இருந்தால் சைக்கிளும் ஓட்டுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கலாம். சரி ஓகே, இந்த மோட்டரை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்குங்க. இதுக்குன்னு வந்து கொஞ்சம் சின்ன செயினாக இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு சைக்கிளை வந்து இந்த போல்ட்டனா கழட்டிட்டு செயினை வந்து உள்ளக்க வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா செயினை வந்து அதை கழட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து உள்ளக்க வந்து வச்சுக்கலாம். சரி ஓகே, சைக்கிளை அந்த மாதிரி கழட்டி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு கழட்டிட்டு அந்த செயின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த ஃப்ரீ வீலில் வந்து கரெக்டாக செட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அதுக்கடுத்து இன்னொரு சைக்கிளை வந்து பார்த்திங்கன்னா வச்சு போல்ட் வந்து போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இது வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக ஃபிட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த இதில் வந்து நம்ம அந்த செல்ஃப் மோட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபிட் பண்ணணும். இதில் கரெக்டாக அந்த பல்லை வந்து வச்சுட்டு, எதுக்காகனா அளவு வந்து கரெக்டாக இருக்கிறதுக்காக செயின் வந்து நல்லா டைட்டாக வந்து பிடிக்கணுங்க. ஸோ அதுக்காக இந்த மாதிரி வச்சுட்டு அந்த கம்பியில் வந்து கரெக்டாக எந்த அளவில் இருக்கிற மாதிரி இருக்கோ அதை வந்து நோட் பண்ணி விட்டுக்கோங்க. அங்கே வந்து ஓட்டை வந்து போட்டு போல்ட் வச்சு வந்து முறுக்கி விடணும். அது போக இங்கிட்ட ஒரு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா மோட்ரு வந்து கண்டிப்பாக ஆடும். சரி ஓகே, அது கூட சப்போர்ட் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மார்க் பண்ண இடத்துல வந்து ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி ஒரு ஓட்டை வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டேன். இதில் வந்து போல்ட்டை வச்சு வந்து முறுக்கி விட்றதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும்.
அவ்வளோதாங்க. அந்த மாதிரி வந்து ஓட்டை வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு சைடு ஒன்று வைக்கணும்னு சொன்னேன்ல, அதுக்காக இந்த மாதிரி ஒரு இரும்பு பட்டை வந்து வச்சுட்டேன். அதில் வந்து கீழே வந்து வெட்டி விட்டுட்டு இதில் வந்து முறுக்கி விட்டுட்டு மேலே வரைக்கும் வச்சுட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அதுக்காக இங்கே வந்து வெட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து மோட்டரை வந்து வச்சு வந்து மாட்டி வந்து பார்க்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கரெக்டாக அந்த ஓட்டை வந்து போட்டோம்னா அதுக்கு இல்லை வந்து போல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் நீளமான போல்ட்டை வந்து வச்சுக்கணும். அப்படின்னா தான் கரெக்டாக வந்து இருக்கும். அதை சேர்த்து வச்சு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கரெக்டாக தாங்க இருக்குது. இதுவே கரெக்டாக இருக்குது பார்த்திங்கன்னா தெரியும். சுற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா செயின் வந்து கரெக்டாக சுற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து இதுக்கு சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வச்சு மேலே வரைக்கும் வந்து நோட் பண்ணி மேலேயும் ஒரு ட்ரில் வச்சு ஓட்ட போட்டாலும் ஓகே தான். இல்லைன்னா கீழே வந்து டைட் பண்ணிவிட்டு அங்கே சப்போர்ட் கொடுத்தாலே போதும். இது வந்து ஆடாது, கரெக்டாக நின்றுக்கிறோம். இப்போ வந்து கரெக்டாக வந்து இருக்குங்க. சரி ஓகே, அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒயர் கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து கீழே இங்கே வந்து ப்ளஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர் இருக்கும். அது போக வந்து நெகட்டிவ்க்கு வந்து எங்கிட்டு அந்த போல்ட்டில் எங்கே முறுக்கி விட்டாலும் நெகட்டிவ் தான், எப்படினாலும் எடுத்துக்கலாம் நம்ம. சரி ஓகே, ஒயர் கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டு இதை வந்து போல்ட்டை வச்சு வந்து நல்லா வந்து முறுக்கி விட்டுக்கிட்டேன். நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரியே வந்து முறுக்கி விட்டாச்சுங்க. ஸோ ஒவ்வொரு தடவை வைக்கும் போது சுற்றி பார்த்துக்கோங்க கரெக்டாக சுற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இந்த இரும்பு பட்டையை வந்து சப்போர்ட்டுக்கு வந்து வச்சு அங்கேயும் வந்து போல்ட்டு வந்து போட்டு வந்து முறுக்கி விட்டுக்கிட்டேன். அங்கேயும் வந்து ஒரு ஓட்டை வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சு போட்டிருந்தேன். இந்த மாதிரி வச்சு வந்து நல்லா வந்து முறுக்கி விட்டாச்சு. அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அதை சேர்த்து வச்சு வந்து ஒரு முறுக்கி விட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நின்றுக்கிறோம். அந்த சப்போர்ட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு வாசர் மட்டும் போட்டுக்கோங்க. வாசர் வந்து போட்டுட்டு ஒரு போல்ட்டை வச்சு வந்து முறுக்கி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இந்த செட்டப் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சின்ன எலக்ட்ரிக் சைக்கிள் வந்து வந்துடும். அதுக்கடுத்து நம்ம பேட்டரியை தான் ஜாயின் வந்து பண்ணோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சுங்க. இதை நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து முறுக்கி வந்து விட்றேன். வயர் கனெக்ஷன் மட்டும் நான் மாற்றிக்கிட்டேன், கொஞ்சம் நல்லா லென்த்தான வயராக கொடுத்துட்டு இப்போ வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு டுவெல் வோல்ட் மோட்ரு வச்சு லைட்டாக டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. வைக்கும் போது ஸ்பார்க் தெரிக்குது, டப்பு டப்பு டப்புன்னு செம ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சிருது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு சுவிட்ச் வந்து போட்டாலே போதும், சர்ன்னு அடிச்சுட்டு போயிடும். என்ன ஓட்டணும், ஓட்டிக்கிட்டே இருக்க போல போடணும். இல்லைன்னா சைக்கிள் வந்து சப்போர்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தூக்கி விட்டுரும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். செம்ம ஸ்பீடாக சுற்றுது. அந்த செயின் இத்தனைக்கும் நான் வச்சு வச்சு தான் வைக்கிறேன். எதுக்காகனா ரொம்ப ஃபோர்ஸாக வந்து சுற்றுது. லைட்டாக வச்சு வச்சு எடுக்கிறதுக்கே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுதுங்க. கண்டிப்பாக ஒரு நல்லா வந்து ஸ்பீடில் வந்து போகலாம். சரி ஓகே, இது எல்லாத்தையும் வந்து வச்சு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையும் செட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேட்டரி எல்லாத்தையும் செட் பண்ணலாம். அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிட் பண்ணி டேப் போட்டு நல்லா சுற்றியாச்சு. அதுக்கடுத்து செல்ஃப் மோட்டரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் வந்து பண்ணியிருக்குமா. ஸோ இதில் வந்து ஒயர் கனெக்ஷன் நான் வந்து ஒரு சுவிட்ச் மாதிரி வச்சுருந்தேன், அது செட் ஆகலை. ஸோ அது வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒயர் கனெக்ஷன் மட்டும் இந்த மாதிரி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. நம்ம வந்து ஓட்டிக்கிட்டு போகும்போது வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து இதை வந்து கரெக்டாக வைக்கிறோம் அப்படின்னா ஸ்பீடாக வந்து சுற்றும். இது எவ்வளோ ஸ்பீடாக மட்டும் சுற்றுதுன்னு பாருங்களேன். இப்போ வந்து ஜஸ்ட் வைக்கும் போல பாருங்கள்.
ஸ்டார்டிங்கே அவ்வளோ ஸ்பீடாக வந்து இழுத்துருது. எவ்வளோ ஃபாஸ்ட்டுன்னு மட்டும் பாருங்கள், சரட்டுன்னு இழுக்குது. ஸோ அதனால் வந்து இதை வந்து பிக்கப் மோட்ரு தான் இது, ஸ்டார்டர் மோட்ரு இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இதை ஸ்டார்டிங்லேயே வச்சோம் அப்படின்னா சட்டு ஸ்லிப் ஆக சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா தூக்கி விட்டுறோம். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து மூவ் பண்ணிவிட்டு அதை வந்து ஓட்டுறோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்கும். அது எல்லாமே சூப்பராக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஓட்டியை வந்து ட்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து உக்காந்துட்டு லைட்டாக வந்து மூவ் பண்ண போகிறேன். மூவ் பண்ணதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஆணையை இந்த இதில் வந்து வைக்க போகிறேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு கொஞ்சம் போயிட்டு நான் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆயிடுச்சு. இப்போ வந்து வரேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். செமையாக இருக்கு ஸ்டார்டர் மோட்டர். ஆனால் சூப்பராக இருக்குங்க. வைக்கும் போல வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் இருக்கனால சல்லுன்னு வந்து இழுத்துருது. சூப்பராக வந்து போகுது, சூப்பராக இருக்குங்க. அதாட்டம் வந்து போகும், செமையாக போகுது, செமையாக போகுதுங்க. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகுது. இது வந்து எதுக்காக யூஸ் பண்ண வச்சிருக்கலாம் அப்படின்னா, ஃபுல்லாக எலக்ட்ரிக் சைக்கிள்னு வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து மூவ் பண்ணி போகிறோம் பார்த்தீங்களா. போகும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கால் வலிக்குது, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து போட்டு போகணுன்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பீடு வந்து இருக்குங்க. நான் வந்து இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணுறது வச்சு வச்சு எடுக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக வச்சோம் அப்படின்னா ஒரே இழுவாக இழுத்துருமோன்னு ஒரு இது, பயங்கரமாக ஸ்பீடு இருக்குது. ஸோ இது வந்து அதாவது வெயிட் இழுக்குதானா ஈஸியாக வந்து எடுத்துருது, இழுத்துருது. ஸோ அது இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. எதுக்காகனா ஸ்டார்டர் மோட்டர் வந்து ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ அதனால் வந்து அந்த ஸ்டார்டிங் மட்டும் தான் அது யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து கண்டினியூஸாக ஓடிச்சு அப்படின்னா அந்த காயில் வந்து ரொம்ப ஹீட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ரன்னிங்கில் இருக்கும் போல இது வந்து ஒரு நம்ம ப இங்கே மெக்கானிக்கல் செட்டில் கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டார்டர் மோட்டர் பழசே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மிக்கே வந்து கிடைக்கும். இரநூறுவா அந்த மாதிரியே கிடைக்கும். சரி ஓகே, இந்த மாதிரி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம மிதிக்க முடியாத டயத்தில் இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் நேரம் வந்து போய்க்கலாம். சரி ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.